யாருப்பா உனக்கு கொடுத்தது? 2.5 வயசுல என்ன தெரியும் குழந்தைக்கு?
பார்த்து, கை பார்த்து.
என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. சாப்பிட்றது, தின்றது, பேன்றது தவிர வேற ஒன்றும் தெரியாது குழந்தைக்கு. அப்போ தோடுடைய செவியேன். தோடு யார் போடுவாங்க? ஆ? என்னம்மா? பொம்பளைங்க போடுவீங்க தோடு. இந்த பால் கொடுத்ததுக்கு, அன்னதானம் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிகம் பண்ணாராம் அவரு. 2.5 வயசு குழந்தை, அந்த மாதிரி குழந்தை. இந்த அன்னதானம் கொடுத்ததுக்கு அந்த பதிகம் பாடுறதுக்கு ஒரு 4 வரி கேளுங்க. யார் யார் அந்த சாப்பாடு கொடுத்தாங்களோ, யார் யாருக்கு சாமிக்கு என்னென்ன வந்து எத்தாந்து வச்சாங்களோ, எல்லாம் பெருந்தகை இருந்ததே, பெருந்தகை இருந்ததே.
மெலிசா கட் பண்ணுங்க.
சிவம் திருச்சிற்றம்பலம்.
ஸ்கொயர், அந்த விரல மாதிரி ஸ்கொயரா ஒரு மூணு பட்டை மாதிரி இப்படி ஓட்டுற மாதிரி.
ஓகே,
ஓகே. மெலிசா கூட பரவாயில்ல, ஆனா ஒரே ஸ்கொயரா இருக்கணும்.
அன்னதான பிரபுவே சரணம்.
செவ்வக சைட்ல.
அன்னதான பிரபுவே சரணம். அன்னதான பிரபுவே சரணம், சரணம், சரணம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா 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 சரணம். எதுக்கு இந்த மகா பெரியவருடைய சரணத்தை சொல்றேன்டான்னா, குடும்பத்துல இருக்கிற எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மகா மந்திரத்தை சொன்னோமானா அந்த கஷ்டங்கள் குறையும், மறைஞ்சு போகும்.
அதே மாதிரி
என்ன இருக்காங்க?
ஒவ்வொரு வீட்லயும் சின்ன போட்டோவானா காஞ்சி மகா பெரியவருடைய போட்டோவை வச்சுக்கோங்க.
இந்த இதில் குத்தாமிச்சிடறேன்.
அவர் ஒரு பெரிய மகான்.
தட்டு எடுங்க, இன்னும் தட்டு எடுங்க, தட்டு எடுங்க.
கஷ்டங்கள் தீரும், எல்லாம் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஓம்
சாதம் போடு.
அவருக்கு வச்சாதான் இவருக்கு நிறைவு.
பெரியவா சரணம்.
போதும், போதும், போதும்.
ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம், சரணம், சரணம். சிவம் திருச்சிற்றம்பலம்.
டிஃபன் முள்ளு போட்டு.
தில்லை அம்பலம், தில்லை அம்பலம், தில்லை அம்பலம்.
சதீஷ் சாமி.
ஆ, வரேன், வரேன். என்ன?
இங்கே இருந்து பார்த்துங்க.
ஆ, இதோ வரேன், வரேன். இருக்கேன், இருக்கேன்.
சாமி, இப்படி உதுத்து விட்டுட்டா?
ம்.
இல்லை.
அம்பலம்.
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 பெற்ற.
பெற்ற.
தாய் தனை.
தாய் தனை.
மகன் மறந்தாலும்.
மகன் மறந்தாலும்.
பிள்ளையை.
பிள்ளையை.
பெரும்.
பெரும்.
தாய் மறந்தாலும்.
தாய் மறந்தாலும்.
உற்ற தேகத்தை.
உற்ற தேகத்தை.
உயிர்.
உயிர் மறந்தாலும்.
உயிரை.
உயிரை.
மேவிய.
மேவிய.
உடல்.
உடல்.
மறந்தாலும்.
மறந்தாலும்.
கற்ற.
கற்ற.
நெஞ்சகம்.
நெஞ்சகம்.
கலை.
கலை.
மறந்தாலும்.
மறந்தாலும்.
நற்றவர்த்தவர்.
நற்றவர்த்தவர்.
உள்ளிருந்தோங்கும்.
உள்ளிருந்தோங்கும்.
நமசிவாயத்தை.
நமசிவாயத்தை.
நான்.
நான்.
மறவே.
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 சிவாய நம.
சிவாய நம.
என்ற.
என்ற.
சொல்லோருக்கு.
சொல்லோருக்கு.
அபாயம்.
அபாயம்.
ஒரு நாளும்.
ஒரு நாளும்.
இல்லை.
இல்லை.
வராது.
வராது.
கிடையாது.
கிடையாது.
கொண்டா அப்படியே தேங்காய்
இல்லை.
வராது.
வராது.
லைனாக கொடுங்க, நல்லா தேங்காய் கொடுங்க.
கிடையாது.
நமசிவாயா.
நமசிவாய.
நமசிவாயா.
நமசிவாய.
நமசிவாயா.
நமசிவாய.
நமசிவாயா.
நமசிவாய.
நமசிவாயா.
நமசிவாய.
தென்னாடுடைய.
தென்னாடுடைய.
சிவனே போற்றி.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்.
எந்நாட்டவர்க்கும்.
இறைவா.
இறைவா.
போற்றி.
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 கைலை.
கைலை.
மலையானே.
மலையானே.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சங்கரா.
சங்கரா.
சிவ.
இன்னும் கொண்டா கொண்டா.
சிவ.
மொத்த தேங்காய் கொண்டா.
சங்கரா.
சங்கரா.
தண்ணி பிடிங்கண்ணா.
சங்கரா.
சிவ.
சிவ.
சங்கரா.
சங்கரா.
சிவ.
சிவ.
சந்திர.
சந்திர.
சூட.
சூட.
சதா.
ஊற்றிங்கண்ணா, செம்பில் ஊற்றிங்கண்ணா.
சதாசிவ ஓம்.
சதா சிவோ.
சதாசிவோ.
ஜெய ஜெய சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர.
பூ சாமி.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர
ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர. சிவ சங்கர சங்கரா சிவ சங்கரா சிவ சந்திரசூட சதா சிவோ சிவம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
உதிரி பூ எங்க இருப்பா? உதிரி பூ, உதிரி பூ தான் போய்.
இல்ல, இது இது இது.
அரோகரா அரோகரா.
ஆமா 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 சார்.
சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை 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 துணை. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு குறையில்லை. குகனே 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 குகனே. சிவாய நம சிவாய நம
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம சிவாய நம சிவாய நம என்ற சொல்லோருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, வராது, கிடையாது, வராது, கிடையாது, வராது, கிடையாது.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஓம் நம சிவாய. நம சிவாய.
நம சிவாய.
எல்லாம் சொல்லுங்கம்மா. கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. ஓம் நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய. நம சிவாய.
அரோகரா. அரோகரா.